வணக்கம் சார். ஒவ்வொரு கிழமைகளுக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்கு இல்லையா? இப்போ இந்த வெள்ளிக்கிழமை அன்று ஆண் குழந்தை பிறந்தா வந்து யோகம் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. இல்லை அது வந்து தோஷம், பெண் குழந்தை வெள்ளிக்கிழமை பிறந்தாதான் யோகம் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. துர்வாதித்பாந்தரவையே வைஷ்ணவேந்தி வரேந்தவே ஸ்ரீ ராகவேந்திர குரவே நமோஸ்து அத்யந்த தயாளவே. புதிர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படத்வஞ்ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத் என தருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி, எமக்கு ஜோதிடம் போதித்த அனைத்து ஆசான்களையும் இந்த நேரத்தில் வணங்கி, நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். குழந்தை பிறப்பதே ஒரு வரம். அது எந்த கிழமையில பிறந்தா என்ன? எத்தனையோ பேர் என்னை கல்யாணம் பண்ணி பல ஆண்டுகளாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் அதற்கு ஏகப்பட்ட பரிகாரங்களை பண்ணி குழந்தை பிறந்தா போதுண்டா சாமின்னு இருக்காங்க. ஆனால் இதில் இந்த வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை ஆகாது அப்படின்னு சொன்னதுக்குரிய காரணம், வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கிரனுடைய வாரம் இல்லையா? சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த வாரம். அப்போ இந்த வெள்ளிக்கிழமை பிறக்கக்கூடிய பெண்களுக்கு சிறப்புன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா பெண் தன்மை நிறைந்த நாள், அது பெண்களுக்கு உகந்த நாள். அவர்களுக்கு அந்த நளினம் அதெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆணாக பிறந்து அந்த பெண் தன்மை கொஞ்சம் இருந்துருச்சுன்னா அது சிறப்பை தராதுங்கிறதுக்கு மாதிரி ஒரு நம்பிக்கை நிலவி வருகிறது. அப்போ வெள்ளிக்கிழமை ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் என்ன பிரச்சனை, எப்படி பிறந்தால் பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு. வெள்ளிக்கிழமை பிறக்கிறவங்களுக்கு எல்லாமே பிரச்சனையான ஒரு கேள்வியை நம்ம வச்சுக்கணும். வெள்ளிக்கிழமை பிறக்கிற எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இல்லை. நான் வெள்ளிக்கிழமை சுக்கிரன்னா கவர்ச்சி, சுக்கிரன்னா அழகு, சுக்கிரன்னா கலை, சுக்கிரன்னா லிக்விட் கேஷு, சுக்கிரன்னா வாசனாதி தெய்வங்கள், சுக்கிரன்னா பழங்கள், சுக்கிரன்னா பூக்கள், சுக்கிரன்னா மழை, சுக்கிரன்னா என்ன சொல்லலாம், நம்மளுடைய வியாபார ஸ்தலங்கள், இப்படின்னு நிறைய சுக்கிரனுக்குரிய விஷயங்களாக சொல்கிறது. மருத்துவம், அதையும் சுக்கிரன் தான். ஏன்னா அமிர்த சஞ்சீவினி, மிருத சஞ்சீவினிங்கிற மந்திரத்தை கொடுத்தவரே சுக்கிரன். அப்படி நிறைய விஷயங்கள் சுக்கிரனிடம் ப்ளஸ்ஸு. வாச்சஸ்பதி, அவன் வேறுபட்ட ஒரு ஆள் சுக்கிரன் அப்படின்னா தைத்தியாச்சாரியன், அசுரகுருவாக இருந்தான். வித்யானந்த், வித்யை சகல வித்யத்துக்கும் ரூபமாக இருக்கக்கூடியவன். அப்பேற்பட்ட சுக்கிர பகவான். ஹிமகுந்த மிருடாலாபம், எப்படி அப்படியே தங்கமான ஒளியாக இருக்கக்கூடிய ஹிமவந்தன் அப்படின்னா ஹிமம் அப்படின்னா அப்படி. தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம், எல்லா சாஸ்திரங்களோட அறிவு நமக்கு வரணும்னு சுக்கிரனுடைய கருணை வேறு. ஏதோ சுக்கிரன் ஏதோ பெண் அப்படின்னு இல்லை, சுக்கிரன் அப்பேற்பட்ட ஒரு தபஸ்வி, தபஸை அடைந்தவர். அப்பேற்பட்ட நாள் தான் சுக்கிரனுடைய அந்த வெள்ளிக்கிழமைங்கிற நாள்.
அந்த வெள்ளிக்கிழமை அதிபதியே இந்திரன் தாங்க. நம்ம ஏதோ மகாலட்சுமி தேவதை, இது இந்திரன் தான். அப்போ அது ஆண் தன்மை மிக்க நாளாகவும் அதை எடுத்துக்கலாம், போக சுகங்களை கொடுக்கக்கூடிய நாளாகவும் எடுத்துக்கலாம். அப்போ வெள்ளிக்கிழமை குழந்தை பிறந்துட்டா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, தந்தைக்கு உதவியாக இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பொதுவான கருத்து. இளம் வயதிலேயே தந்தையை விட்டு பிரியும் சூழ்நிலை ஏற்படலாம். ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று, அப்பா வெளியூர் போயிடுவார், இவனுக்கு பக்கத்தில் இருக்க மாட்டார்னு ஒன்று, அல்லது இளம் வயதிலேயே தந்தையை இழக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுத்தது, பிரியும் தன்மையை கொடுத்துருது அப்படின்னு சொல்லி. இவங்க வளர்ந்து சம்பாதிக்கிறக்கூடிய காலத்தில் இவங்க எங்கேயாவது தூரதேசம் போயிடுவாங்க, தந்தைக்கு இவர் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் உபயோகம் இல்லாமல் போயிடும், தந்தைக்கு இவருடைய பணத்தினால எந்த யூஸும் இல்லை, போடா உன் பணம் என்ன தேவையில்லைன்னு சொல்கிற மாதிரியான தந்தையாக கூட மாறிடுவார்னு இப்படி ஆயிடுது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஐயா, எல்லா வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்களுக்கும் இப்படி தாங்களா? வெள்ளிக்கிழமை பிறந்துட்டு இப்படி ஆயிடுமா? கேட்குது என் காதில் நீங்கள் பேசுகிறது. எல்லோருக்கும் இப்படி ஆயிடுமான்னா இல்லை. அது ஒரு சில திதியும் வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து பிறக்கிறது தான் தவறுன்னு சொல்லிட்டு இருக்கு. என்ன திதி, என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை நவமி திதி, வெள்ளிக்கிழமையும் நவமியும் சேர்ந்து அன்றைய தினத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்து விட்டால் மேல் கூடிய அந்த நிலைமைகள் வரும். அப்போ இப்படி பிறந்த ஜாதகர் இருக்காரு, என்ன பண்ணுறது? தந்தைக்கும் ஆபத்து வரக்கூடாது, அவனுக்கும் நல்லது நடக்கணுங்கிறதுக்கு இந்த குழந்தையினுடைய தாயார் சில பரிகாரங்களை செய்வது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கு. என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த குழந்தை பிறந்து ஒரு வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த குழந்தை பிறந்து ஒரு வயது முடிந்தவுடன் குலதெய்வத்திற்கு அல்லது திருச்செந்தூர் முருகனுக்கு, குலதெய்வத்துக்கு அல்லது திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு இந்த குழந்தைய தத்து கொடுத்து வாங்கிட்டு வரணும். தத்து கொடுத்து வாங்கின பிறகு மேற்படி செய்யுங்கள், இது நன்மை, அந்த பிரச்சனைக்கு ஒரு சால்வேஷனாக இருக்கும். அப்படி பண்ணிட்டோங்கிறப்ப அந்த குழந்தை வளர்ந்து ஒரு வயதுக்கு வந்த பிறகு, இப்போ கல்யாணத்துக்கே ஆயிடுச்சுன்னா முருகப்பெருமானுக்கு திருப்பியும் போய் சொல்லி, அப்பா அல்லது குலதெய்வத்துக்கு போய், உன்னால் வளர்க்கப்பட்ட குழந்தை இது, மறுபடியும் உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு கொடுன்னு பிரார்த்தனை பண்ணி அதுக்கு ஒரு காணிக்கையை செலுத்தி முருகனிடத்திலிருந்தோ குலதெய்வத்துக்கிட்ட இருந்தோ திருப்பி வாங்கிக்கணும் அந்த குழந்தையை. அதே போல் அந்த குழந்தைக்கு இந்த தத்து கொடுத்த பிறகு அர்ச்சனை பண்ணுறீங்க இல்லையா, அந்த அர்ச்சனை பண்ணுறப்ப அந்த குழந்தையின் பெயர் நட்சத்திரம் சொல்லி பண்ணாமல் எந்த கோயிலுக்கு அர்ச்சனை தத்து கொடுத்தீங்களோ அந்த தெய்வத்தினுடைய பெயருக்கு தான் அர்ச்சனை, இவனுக்கு அர்ச்சனை கிடையாது. ஏன்னா அது தெய்வ குழந்தையாக மாறிவிட்டது, அந்த தெய்வமே பார்த்துக்க போகுது, நீங்கள் என்ன அர்ச்சனை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. அப்போ திருச்செந்தூருக்கு கொடுத்தீங்கன்னா இவர் பேர் நட்சத்திரமெல்லாம் சொல்லி திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனைன்னு கொடுக்கணும். குலதெய்வத்துக்கு கொடுத்தா குலதெய்வ பேரில் தான் அர்ச்சனை பண்ணணும். இவங்க பேருக்கு அவர்கள் வயதுக்கு வந்து திருமண காலம் வரபடியும் ஒரு நல்லது கெட்டது நடக்குதுன்னா அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா அந்த கோயிலுக்கு சென்று அவன் பிரார்த்தித்து ஒரு காணிக்கை செலுத்தி என்னோடய குழந்தையை எனக்கு திருப்பியும் அனுகிரகம் பண்ணுன்னு கேட்டுட்டு தான் திருமணம் போன்ற காரியங்களை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுதான் இதுக்கு பரிகாரமாகவும் இருக்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதனால் வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே அப்பாவுக்கு ஆகாது, வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு எல்லாமே அப்பானால பிரயோஜனம் இல்லை, இல்லை இவங்கனால அப்பாவுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. வெள்ளிக்கிழமையும் நவமி திதியும் சேர்ந்து பிறந்து விட்டால் இந்த பிரச்சனையை கொடுக்கும்னு சொல்லியிருக்கு. அப்படி பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தால் அவங்களோட அந்த ஒரு வயசில் அல்லது நாளை இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு குழந்தை அப்படி பிறக்குதுன்னா அவங்கள ஒரு வயசு முடிஞ்ச பிறகு இப்படி தத்து கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா அதுவே பரிகாரமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை பிறக்கக்கூடிய எல்லோருக்கும், ஆண்களுக்கு எல்லோருக்கும் இது வந்து அப்ளிகபிள் அல்ல, சரிங்களா? அதனால் ஜோதிடத்தில் உங்களுக்கு ஒரு குறை இருக்குன்னா அதுக்கு ஒரு தீர்வும் எப்பவுமே கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படி இதுக்கு தீர்வையுமே இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு கொடுத்துருக்கு. ஸோ இது உபயோககரமான ஒரு தகவலாக இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ இதை பயன்படுத்தி பயன்பெறுங்கள், பயப்பட வேண்டாம். நன்றி, வணக்கம்.
இதுல வந்து ஒரு சிறு சந்தேகம் சார். இப்போ நீங்க தத்து கொடுக்கறது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க மேபி அந்த டேட்லையும் அந்த அந்த கிழமையிலையும் அந்த திதியிலையும் பிறந்த ஒரு ஆணாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வளர்ந்துட்டாங்க அப்படிங்கும் பொழுது இதை எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறது?
அப்போ அந்த தேதியிலையும் இது நான் என்ன, நம்ம இப்போ ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம், பை சான்ஸ் அது வெளிநாடு போயிடுச்சு, இல்லை அப்பா கூட இல்லை, இல்லை அப்பா வந்து வெளிநாட்டில் போயிருக்காங்க, இவங்க ரெண்டு பேருக்கு சம்மந்தம் இல்லை. ஏன்னா இது நம்ம சில விஷயங்களை ஓப்பனாக சொல்ல முடியல, தந்தையை இழக்கக்கூடிய வாய்ப்புன்னு தான் சொல்லுது. அந்த நிகழ்வு நிகழ்ந்திருந்தால் அவாய்ட் பண்ணிடலாம். அப்படி ஒரு விஷயமே இல்லைங்க, இதெல்லாம் எனக்கு அப்ளிகபிளே ஆகலைன்னா எல்லா ரூல்ஸும் எல்லாருக்கும் அப்ளை ஆகணுங்கிற அவசியமே கிடையாதுங்கிறத நான் முதலே சொல்லிட்டேன். எல்லாருக்கும் இப்படி இருக்குமான்னு இருக்காது. அந்த திதியில் பிறந்து அப்படி இருந்தது, ஏன்னா தந்தைக்கு அதை தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கிறது, இருக்காங்க, அப்பாவும் இருக்காங்க அம்மாவும் இருக்காங்க, தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்க உடனடியாக எடுக்க வேண்டிய ஒரு நடவடிக்கை அப்படின்னு எடுத்தோம்னா முருகனுக்கோ அல்லது அவங்க குலதெய்வம் கோயிலுக்கோ போய் அந்த தத்து கொடுக்குற அந்த ஒரு நிகழ்வு இப்பயாவது பண்ணிடலாம். பண்ணிட்டா இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு பிரச்சனைகளை தீர்த்து தந்தை மகன் உறவு வலுப்படக்கூடியதாக, அந்த பையனோட வாழ்க்கைக்கே இது ஒரு தடைகளை கொடுக்கக்கூடியதாக இருந்திருந்ததுன்னா அதுக்கப்புறம் இது சரியாகக்கூடிய தன்மைக்கு போயிடும். இன்னொன்று, அந்த ஜாதகத்தையும் பார்த்துடுறது நல்லது. ஏன்னா சில நேரங்களில் சில கிரகங்களினுடைய வலு, சில கிரகம் இப்போது 9ஆம் இடம் தந்தைன்னு எடுக்கிறோம், அந்த இடம் நல்லா இருந்திருந்ததுன்னா இந்த கிழமையோ இந்த திதியோ பெரிய ஒரு நாளென்ன செய்யும் கோளென்ன செய்யும்னு சொல்கிற மாதிரி அவங்களுடைய ஜாதக நிலை ரொம்ப சாதகமாக இருக்கணும். ஏன்னா ஒரு காமனான ஒரு ரூலை எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ண முடியாது. அது அந்த ஜாதகத்திலையும் அந்த மாதிரியான ஒரு நிலையை காமிக்கிறவங்களுக்கு தான் அது பிரச்சனையாக இருக்கும். அப்போது இப்படி ஒரு பிறந்திருக்கேன் நான், இது பிரச்சனையாக இருக்குது, நான் தத்து கொடுத்துட்றேங்கிறவங்களுக்கு ஓகே. இப்படி பிறந்திருக்கோம், இது பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை தான் பிறந்தேன், எனக்கு நவமி திதியில் தான் பிறந்தேன், எனக்கு ஒன்றும் ஆகலையேன்னா ஜாதகம் பலமாக இருக்கும் ஐயா. அதை தாண்டி வேலை செய்யக்கூடியது அந்த ஜாதகம் தான். ஜாதகம் சாதகமற்ற சூழ்நிலைக்கு போய் இப்படியான ஒரு கிழமையிலையும் திதியிலையும் பிறந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அது பிரச்சனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி பிரச்சனை இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தத்து கொடுக்கறது அப்படிங்கிற இந்த ஒரு நிகழ்வை பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும்.
கண்டிப்பா ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க. வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறந்தால், அதுவும் குறிப்பிட்ட திதியில் பிறந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு பதிவு இது. நன்றி.